நேர்களுக்கு வணக்கம். இதில் TNTR வானொலியின் பிரதான செய்திகள். வாசித்து வழங்கும் நான் நிரோஷா ஃபாரூக் அனீஸ். நேர்கள் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகதீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தியாகதீபம் திலீபனின் உயிர் பிரிந்த நேரமான காலை 10:48 மணிக்கு இரண்டு மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான பெண்ணொருவர் பொது சுடர் ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து தியாகதீபனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதேவேளை சமநேரத்தில் நல்லூர் வடக்கு வீதியில் திலீபன் உண்ணாவிரதம் இருந்த இடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்துடன் திலீபனின் நினைவுகளை தாங்கி இரண்டு தூக்கு காவடிகள் நினைவிடத்துக்கு வந்ததுடன் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஊர்தி பவனிகள் வந்திருந்தன. அத்துடன் யாழ் பல்கலைக்கழகம், தீவகம் கிழக்கு மாகாணம் உட்பட வடக்கு கிழக்கின் பல இடங்களிலும் புலம்பெயர் தேசங்களிலும் திலீபனை நினைவேந்தும் நிகழ்வுகள் நடைபெற்றன. ராசையா பார்த்தீபன் என்ற இயற்பெயரை கொண்ட திலீபன் 1963ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் திகதி யாழ்ப்பாணம் உருளெழுவில் பிறந்தவர். நல்லூர் வீதியில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் திகதி உணவு நீரை தவிர்த்து உண்ணாவிரதத்தை ஆரம்பித்தார். அவரது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் திகதி முற்பகல் 10:48 மணிக்கு அவர் உயிர் நீத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் புதிய அதிபர் அனுரகுமார திசாநாயக்க தொடர்பில் இந்தியாவின் ரோ அமைப்பு முன்பே கூறியுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. நடந்து முடிந்த இலங்கை அதிபர் தேர்தலில் JVP கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று நாட்டின் புதிய ஆட்சியாளராக ஆட்சிப்பீடம் ஏறியுள்ளார். அனுர தொடர்பில் முன்னரே எச்சரித்த India raw Indian NATO who wanted about Anura. அதேவேளை அனுர இலங்கையின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டமைக்கு இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாட்டின் தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தாலும் மோடியின் அரசாங்கம் அதிருப்தியில் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. காரணம், இந்தியாவை விட சீனாவின் பக்கமே அனுர நட்பு பாராட்டி வருவதாக இந்தியா நம்புகின்றது. அதேவேளை இலங்கை தமது ஆதிக்கத்தில் வைத்திருப்பதற்கு இந்தியா மற்றும் சீனா பனிப்போர் நிகழ்த்தி வரும் நிலையில் இலங்கையில் அனுரகுமார ஆட்சிக்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி நீதிமன்றத்தால் விளக்குமறியல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த விடயம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக சாவகச்சேரி காவல்துறையினரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. Action order issued by court to Doctor Archchuna. இந்த நிலையில் அவரது வழக்கானது இன்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்கள் சமர்ப்பிக்காமை, பிணையாளிகளை அவதூறுபடுத்தியமை, பிணையின் நிபந்தனைகளை மீறியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரை எதிர்வரும் 14 நாட்களுக்கு விளக்குமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டார். இலங்கை அதிபருக்கு மயிலாடுதுறை எம்பி சுதா கோரிக்கை மனு அனுப்பியுள்ளார். அதில், இலங்கை அதிபராக நீங்கள் பொறுப்பேற்றதுக்கு வாழ்த்துக்கள். மயிலாடுதுறை தொகுதி நீண்ட கடற்கரையை கொண்டுள்ளது. மயிலாடுதுறை தொகுதிக்கு உட்பட்ட பூம்புகார், சந்திரபாடி, வானகிரி, சின்னமேடு, மடத்துக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த 37 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். கடந்த 21ஆம் திகதி இலங்கை மீன்பிடி படகு கவிழ்ந்து 2 மீனவர்கள் இறந்தது பற்றி மயிலாடுதுறையைச் சேர்ந்த மீனவர்கள் தகவல் தெரிவித்தனர். மேலும் 2 பேரின் உடல்களை மீட்க உதவியும் உள்ளனர். ஆனால் 37 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உங்கள் நாட்டைச் சேர்ந்த 2 மீனவர்கள் உடலை கண்டுபிடிப்பதில் ஈடுபட்டது தவறா? எனவே 37 மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். மேலும் இலங்கை சிறைகளில் வாடும் இந்திய மீனவர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறு மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் உள்ள மண்டலங்கள் மீது நீண்ட தூரம் சென்று தாக்கும் குரூஸ் ஏவுகணைகளை உக்ரைன் வீசினால் அணுகுண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தும் முடிவை ரஷ்யா பரிசீலிக்கும் என்று அந்த நாட்டு அதிபர் புட்டின் எச்சரித்துள்ளார். 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நீடித்து வரும் சூழலில் ரஷ்யாவின் உள்ள நகரங்கள் மீது தாக்குதல் நடத்த உக்ரைன் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேட்டோ கூட்டமைப்பில் சேர முயன்ற உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்தும் தாக்குதல் நடாத்தி வருகின்றது. அமெரிக்காவை ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனை ஆதரித்து வருகின்றன. இந்த சூழலில் தங்கள் நாட்டு தயாரிப்பான குரூஸ் ஏவுகணைகளை ரஷ்யா மீது வீசுவதற்கு உக்ரைனுக்கு இங்கிலாந்து அனுமதி அளிக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக 2 வாரங்களுக்கு முன்பு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் வாஷிங்டனின் இங்கிலாந்து பிரதமர் கியர் ஸ்டாமரும் ஆலோசனை நடத்தினார் என்பது ரஷ்யாவின் குற்றச்சாட்டு. இந்த சூழலில் தனது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனை நடத்திய ரஷ்ய அதிபர் புட்டின் தங்கள் நாட்டு அணுக்கொள்கையில் மாற்றம் செய்வதாக அதிரடியாக தெரிவித்துள்ளார். உள்நகரங்கள் மீது குரூஸ் ஏவுகணைகள், போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்த உக்ரைன் தயாராகுகிறது என்ற உறுதியான தகவல்கள் கிடைத்தால் அணுகுண்டு வீசுவதை ரஷ்யா பரிசீலிக்கும் என்று புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானால் என் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்று அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக முன்னாள் அதிபர் ட்ரம்பும் ஜனநாயக கட்சி வேட்பாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸும் போட்டியிடுகின்றனர். ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் பெயர் அறிவிக்கப்பட்ட நாள் முதலே அவருக்கு ஆதரவு குவிந்து வருகின்றது. கருத்து கணிப்புகளும் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாகவே உள்ளன. இதனிடையே கடந்த ஜூலை 13ஆம் தேதி பென்சில்வேனியாவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டது. இதில் அதிர்ஷ்டவசமாக ட்ரம்ப் உயிர் தப்பினார். இது குறித்து ட்ரம்பின் பிரச்சார தகவல் தொடர்பு இயக்குநர் ஸ்டீவன் சியும் கூறியதாவது: அமெரிக்காவில் சீர்குலைவு மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும் ஈரானின் முயற்சி பற்றி அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குநர் விளக்கம் அளித்துள்ளார். கடந்த சில மாதங்களில் தொடர்ச்சியாக தாக்குதல்களை அமெரிக்கா தேசிய புலனாய்வு அடையாளம் கண்டுள்ளது. ட்ரம்பின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அமெரிக்க அதிபர் தேர்தல் எந்தவித இடையூறுமின்றி நடாத்தவும் அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர் என்று அவர் கூறினார். நேர்கள் இதுவரை கேட்டது Ithazh TNTR வானொலியின் பிரதான செய்திகள். மீண்டும் ஒரு செய்தி அறிக்கையோடு நேர்களை சந்திக்கும் வரை விடை பெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.